2025 ஆங்கில புத்தாண்டு பலன் கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றியும், எது சார்ந்த விஷயத்தில் நமக்கு அதிக கவனம் எடுத்துக்கணும், எது சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள், வருட பலன்கள் அப்படின்னு பல்வேறு விதமான பெயர்ச்சி பலன்கள் தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கையில் நமது நேயர்கள் அனைவரும் நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் நமக்கு ஜாதகங்களை அனுப்பி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஜாதகங்கள் அனுப்பி பார்க்கறதும், திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதுறதுக்கு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அனைவருக்கும் வருகின்ற இந்த புத்தாண்டு நன்னாளில் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசி காலச்சக்கரத்தின் பார்த்தீங்கன்னா நான்காவது ராசி தாங்க கடகராசி. கடகராசி அதிபதி சந்திரன், அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேதுக்களோட பெயர்ச்சிகள் என்ன விதமான மாற்றங்களை தர இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கணும். இப்போ அந்த வகையில் பார்க்கையில் நம்ம முதல் முறையாக பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை ரொம்பவும் பாதிப்புக்கு உள்ளாக்கிக்கிட்டு இருந்த சனி பகவானோட பெயர்ச்சி தான் ஃபர்ஸ்டாக பார்க்க போகிறோம், முதல்ல பார்க்க போகிறோம். இதுவரை 8ஆம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான இன்னல்களை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு மாறுறார். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு அவர் மாறுறாரு. அப்ப அஷ்டமச்சனி பாதிப்பிலிருந்து முழுமையான விடுதலை அப்படிங்கிறது கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்பு இனி வேணாங்க. ஏன்னா நீங்க பட்ட கஷ்டங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக பல்வேறு விதமான இன்னல்களை சந்திச்சிட்டீங்க இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்பால. வண்டி வாகனங்கள்ல போறதுல சில பேருக்கு சிரமங்கள் ஏற்பட்டுருச்சு. ஆமா, அது சார்ந்த விரயங்கள், சில பேருக்கு உடல் நல குறைவு, மனம் சார்ந்த பிரச்சனை, ஆமா மென்டலி இஷ்யூஸ் வர்றது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல என்ன பண்ணுதுன்னே தெரியாத அளவுக்கு ஏதோ ஒன்று செய்யுது, ஆனால் என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படிங்கிறது மாதிரி ஒரு மன சோர்வு, இனம் புரியாத கவலை, வருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கிட்ட நிறையா இருந்து வந்துச்சு. அதெல்லாம் மொத்தமாக அப்படி தூக்கிட்டு போயிடுச்சு. இனிமே அது சார்ந்த கவலையோ வருத்தமோ உங்களுக்கு தேவையில்லை.
எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆமாம், உடல் ஆரோக்கியம் மேம்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு முழு சுதந்திரம் அப்படிங்கிறது இந்த சனி பகவானால் பெயர்ச்சியால் கிடைச்சிருச்சு. இது ஒரு அருமையான விஷயமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அடுத்து 9ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் என்ன விதமான விஷயங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போ என்னன்னா, 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அவர் 7 8 குடையவராக இருந்து 9ல் இருக்கிறதுனாலையும், அதே நேரத்தில் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தான் செய்ய போகுது. அதுவும் இதுவரை தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க போகுது. வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் மாறி இருக்குது. ஆமாம், அதே போல் குடும்ப உறவுகளில் அப்பாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும். அது இல்லாமல் குலதெய்வ கோவில் வழிபாடு அப்படிங்கிறத முழுமையாக கடைபிடிக்கணும். ஏன்னா தெய்வீக அனுகிரகங்கள், தெய்வீக விஷயங்கள், ஆமாம், சூட்சமமான சில தெய்வீக அனுகிரகங்கள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. முழுமையாக முழுக்க முழுக்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு வாங்க. மற்றபடி ஒரு பெரும் பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடம் சனியால் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சு. நல்லா இருக்கு. அடுத்து பார்க்க போகிறோம். அடுத்து ராகு கேதுக்களோட பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ராகு கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கேது 2ஆம் இடத்துல இருக்கிறார், ராகு 8ஆம் இடத்துல. அப்போ இவ்வளோ நாளாக ராகு கேதுக்களோட பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கேது 2ல் வந்ததுனால ராகு 8ல் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குடும்ப விவகாரங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கறது அப்படியெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குழந்தைங்கள்கிட்ட பேசுறது, குடும்ப உறவுகள்கிட்ட பேசுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசணுங்கிறது மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வருது. அது மட்டும் இல்லாமல் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வரவு, வருமானம், லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கணுங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வருமான தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கேதுவால் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், அதே நேரத்தில் மனம் சார்ந்த வெறுப்பு, பிரிவு, கணவன் மனைவி பிரிவு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் வீணாக வெட்டியாக நடக்க இருக்குது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அடுத்து வருமானம் வர்ற வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால வருமானம் வர்ற வழிகளில் இருக்கக்கூடிய இடையூறுகளை சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆமாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முழுக்க முழுக்க இவை அனைத்தும் உங்களுடைய பேச்சு சொல் செயலால் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அதனால் சொல் செயல் கவனம் தேவைப்படுது. 8ஆம் இடத்து ராகு. இப்போ 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து ஒரு பெரிய சிக்கலை கொடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா? இப்போ அதே இடத்துக்கு யார் வந்துட்டார் அப்படின்னா ராகு வந்துட்டார். இப்போ ராகு 8ஆம் இடத்துக்கு வந்ததுனால என்ன நடக்குது அப்படின்னா, ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம் வேணும். வண்டி வாகனங்கள், நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கவனம் தேவைப்படுது. அதுவும் எப்படின்னா வண்டி வாகனங்களை பயன்படுத்தினா கவனம் வேணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், கெட்ட பழக்க வழக்கங்கள் உடைய நண்பர்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதெல்லாம் நம்ம அதெல்லாம் விட்டு விலகணும். ஆமாம், அந்த விஷயங்கள்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது. அடுத்து 8ஆம் இடத்துல இருக்க ராகுவால் வேற என்ன நற்பலன்கள் இருக்குதுன்னா, தாராளமாக வெளியூர் வெளிநாடு போகலாம், இடமாற்றம் செஞ்சுக்கலாம், முகந்தெரியாத அன்பர்கள் உதவி செய்வாங்க, வேற்று மதத்தினர் உதவி செய்வாங்க. ஆமாம், எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதே காலகட்டத்தில் உங்களுடைய பொருள் இழப்பு, பொருளாதார இழப்புகளும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது எப்படி வரும்னா, பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்தில் இவ்வளவு முதலீடு போடுங்க, பல்வேறு விதமாக வருமானம் வரும், பல கோடி ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆசைகளால் பேராசையை உருவாக்கி பெரு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையுது. அப்போ உழைப்புக்கு மாறா அதே நேரத்தில் தகுதிக்கு மீறிய பணம், பொருளாதாரம், செல்வாக்கு கிடைக்குதுன்னு எதுலையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. ரைட்டு. ஆனால் ஒரு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. அப்படி எப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டம், உங்களுடைய தொழில் வேலையில் ஒரு முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், உதவி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து குரு பகவானை பார்க்க போகிறோம். குரு பகவான் எப்பேற்பட்டவர், என்ன செய்கிறார்? உங்களுடைய ராசிக்கு குரு அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லவர். அதே நேரத்தில் அவர் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். உங்கள் ராசிக்கு 6, 9 கூடையவர் பாக்யாதிபதி 12இல் மறைவு. அவர் மறைஞ்சவர் எங்கே பார்க்கிறார் அப்படின்னா 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 4, 6, 4, 8, 12, 6 போன்ற இடங்களை பார்க்கிறாரு. நிறைய சுப செலவுகள் செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் கடகராசிக்கு அமையுது.
ஏகப்பட்ட சுப செலவுகள் செய்யணும். அப்படின்னா என்னன்னா, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, குழந்தைங்களுக்கு காது குத்துறது, கல்யாணம் பண்ணுறது, அதே நேரத்தில் பிடிச்ச விஷயத்தை வாங்குறது அப்படின்னு சொத்துக்களுக்காக அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், கௌரவம், அந்தஸ்தை உருவாக்கக்கூடிய சில விஷயங்களுக்காக இந்த வருடம் ஏகப்பட்ட சுப செலவுகளை சந்திக்க வேண்டிய வருடமாக இந்த வருடம் அமைஞ்சிருக்குது. அடுத்து கடன் பிரச்சனைகள், கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் சில பேருக்கு வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. சில பேருக்கு கடனை அடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் மாறி இருக்குது. அதே நேரத்தில் வம்பு வழக்குகள், அவமானங்கள் போன்ற விஷயங்களை சந்திக்காமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் இந்த பலனை எடுத்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்க ராகு குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களுக்கு தீர்வாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தீர்வாகும். ஆமாம், நிறைய விஷயங்கள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம பல்வேறு விஷயங்களை புதுசாக எதையும் ஆரம்பிச்சிடப்படாது, கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பும் உருவாகியிருக்குது. அப்போ இந்த ஓவராலாக இந்த வருடத்தை பற்றி பார்க்கையில் என்ன ஒரு விஷயம்னா, ரிலேஷன்ஷிப், அதாவது குடும்ப உறுப்பினர்கள், உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூடுமான வரையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது, பொறுப்போடு நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடையும், அதே நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய சுய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கு இருந்து வந்த தடையும் முழுமையாக நீங்கி இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நம்மளுடைய பொது பலனோட கம்பேர் பண்ணி அடுத்த கட்ட முடிவுகளை எடுத்து முன்னேறது அப்படிங்கிறது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயமாக இங்கே இருக்குது. ஆமாம், கூடுதலாக இந்த கடகராசிக்கு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் அமைஞ்சிருக்குது. ஆமாம், வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.